உனக்கு டைம் சரியில்லை. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. நான் நல்லா இருக்கேன். இப்போ வந்து கிருஷ்ணகிரியில் இருக்கேங்க. க்ரீஸ் அடிச்சுட்ருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்போங்க, நம்ம கணக்கு வீடியோலாம் பார்த்தோம். அதில் வந்துட்டு அதான் ரெண்டாயிரத்தி பத்து எப்படி இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்குன்ட்டு. அதில் வந்துட்டுங்க அதான் நம்மள மாதிரியே தாங்க நிறையா ஃப்ரெண்ட்ஸும் எங்களோட அப்பாவும் இந்த மாதிரி லாரி பிஸ்னஸ் போட்டு சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. அது இல்லாமல் அதில் நம்மள மாதிரி லாஸும் ஆகியிருக்காங்கங்க. அதில் வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் கேட்டிருந்தாருங்க, எப்படி லாரி ஓனர்ஸ் எல்லாம் பணக்காரங்களா இருக்காங்க அப்படின்ட்டு. அது வந்து எப்படின்னாங்க, அதெல்லாம் அப்போ சம்பாரிச்சதுங்க. ரெண்டாயிரத்தி பத்து அந்த பன்னெண்டோட அதோட ஸ்டாப் ஆயிடுச்சுங்க. எல்லாம் அப்போ சம்பாரிச்சு எல்லாம் லேண்டு எல்லாம் அப்படி கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கங்க. அதனால தான் கொஞ்சம் இப்போ வந்து பார்த்தா கொஞ்சம் ரிச்சாக இருக்காங்க. எதுவும் இன்வெஸ்ட் பண்ணாமல் இருந்து மறுபடியும் லாரிலேயே போட்டிருந்தாங்கன்னா இப்போ கண்டிப்பாக அந்த அமௌண்ட் எடுக்க முடியாதுங்க. சரி விடுங்க, நம்ம இப்போ வந்து நம்ம அடுத்த டாப்பிக்கே வருவோம். லோடு ஏற்றிட்டு வந்தாச்சுங்க சிவகாசிலேருந்து பட்டாசு. எந்த ஊருக்குன்னா குஜராத்தில் வந்து தோல்காங்கிற ஊருங்க. நம்ம இது வரைக்கும் அந்த ஊருக்கு போனது கிடையாதுங்க. தோல்காங்கிற ஊருக்கு வந்து போய் அன்லோடு பண்ணது கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைமு. அப்புறம் மழைங்க, ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க லோடு ஆகிறதுக்கு. சிவகாசியில் வந்து சொ சொல்லியிருப்பாங்க, மழை பெஞ்சதுனாவே ஃபேக்ட்ரியில் வந்து பட்டாசு காய வச்சுருப்பாங்களேங்க. அதெல்லாம் இன்கேஸ் நனையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா எடுத்து அதை சேவ் பண்ணி வச்சுருவாங்க. மறுபடியும் வெயில் அடிக்கும் போது தான் காய வச்சு அந்த லோடு ஏற்றுவாங்க. அந்த மாதிரி தான் நமக்கு லேட் ஆகி போச்சு. அப்பா வந்து வீட்டில் தாங்க இருந்தார். நான் வந்து மறுபடியும் பஸ் ஏறி திருச்செங்கோட்டிலேருந்தே பஸ் ஏறி போயிட்டாங்க. போயிட்டு அங்கே லோடு பண்ண அண்ணங்க வந்து அதில் ஒருத்தர்கிட்ட வந்து லைசன்ஸ் இருக்குங்க, ஹெவி லைசன்ஸ் இருக்குது, வண்டி ஓட்டுவார். அவர் போய் ஏற்றி வச்சுட்டாருங்க. ஏற்றி நல்லா நீட்டாக மூணு அண்ணாங்களும் பாய் போட்டு கட்டி நீட்டாக வண்டியை நிறுத்திட்டாங்க. நான் போயிட்டுங்க, கணக்கு மட்டும் முடிச்சுட்டு வண்டி எடுத்து வந்துட்டேன். அப்புறம் வந்துட்டுங்க ஒரு நாள் இன்னைக்கு காலைல வந்தோன்னா நைட்டு தாங்க வண்டி எடுத்தோம். நேற்று நைட்டு தான் வண்டி எடுத்தோம். இப்போ கிருஷ்ணகிரியில் க்ரீஸ் அடிச்சுட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டு அப்படியே பொறுமையாக கிளம்பலாங்க. நெக்ஸ்ட் ட்ரிப்பு வந்துங்க வண்டியில் கயிறு எடுக்கணுங்க. கயிறெல்லாம் கொஞ்சம் இத்து போச்சு. அது போன டைம் பேல் ஏற்றும் போதுங்க இந்த முடிக்கயிறு போட்டு இழுக்கும் போது ரெண்டு டைம் நல்லா கிட்டத்தட்ட ஒரு பத்து பத்து அடிக்காட்டா எல்லாமே கட்டாய் கட்டாய் வந்துருச்சுங்க. அதனால் கண்டிப்பாக இந்த ட்ரிப்பு போயிட்டு கயிறு எடுத்தே ஆகணும். வெயிலே கிடையாதுங்க. நம்ம சிவகாசிலேருந்து வீட்டுக்கு வந்ததும் சரி, இல்லை இப்போ வீட்டிலேருந்து கிருஷ்ணகிரி வரைக்கும் வந்ததும் சரிங்க, வெயிலே இல்லை. இன்னும் கர்நாடகாவிலையும் கண்டிப்பாக வெயில் அடிக்க சான்ஸ் இல்லைங்க. ஏன்னா மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு தான் சொன்னாங்க.
கிரீஸ் அடிச்சுட்டுங்க, சாப்பிட்டு கிளம்பிட்டோம். நேற்று வரும்போதுங்க திண்டுக்கல்ல சிறுமலைன்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குங்க. நம்ம மதுரையிலேருந்து திண்டுக்கல் வரும் திண்டுக்கல் வரும்போது ரைட் சைடில் இருக்கும் கொட்டரோடு டோல்கேட்டுக்கு டோல்கேட்டுக்கிட்ட. அது வந்துட்டு அதோட நேற்று இருந்த அந்த வெதருக்கு வந்து அதை போடுறேன் பாருங்க. அதுவும் அப்புறம் இப்போ கிருஷ்ணகிரி மீன் கடையில் போய் மீன் சாப்பிடலாங்க, அந்த இடத்துலயே இருந்த அந்த வெதர் போடுறேன் பாருங்க, வேற லெவலில் இருந்துச்சுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் போயிட்டு அன்லோட் பண்ணுற வரைக்குமே கண்டினியூ பண்ணுறேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க, எப்போ கிளம்புறீங்கன்னு சொல்லிட்டு டேட் மென்ஷன் பண்ண சொல்லி, எப்போ லோடு ஏற்றினாலும் அது வந்து மென்ஷன் பண்ணுறது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாதுங்க. இன்கேஸ் நம்ம ஏதாச்சும் கொஞ்சம் காஸ்ட்லியாக லோடு ஏற்றணும்னு வைங்களேன், அது வழியில் இன்கேஸ் திருட்டு போக வாய்ப்பு இருக்குங்க. அதனால தான் நான் வந்துட்டு லோடு ஏற்றுற நாளை சொல்லுவேங்க, புதன்கிழமை வியாழக்கிழமை அப்படி சொல்லுவேன். ஆனால் டேட்டை அதிகமாக சொல்ல மாட்டேங்க. அது உங்களுக்கும் கண்டிப்பாக புரியும். ஏன்னா வழியில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா திருட்டு தாங்க. நம்ம குஜராத்து கூட கம்பேர் பண்ணுறதோட மகாராஷ்டிரா கர்நாடகாவில் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்குது. அதனால தாங்க முடிஞ்ச அளவுக்கு நான் அந்த டேட் வந்து மென்ஷன் பண்ண மாட்டேங்க. பிளாக் ஆக மாட்டேங்குங்களா?
இங்கே ரெண்டு டேங்கும் ஃபுல் பண்ணிட்டு போயிடலாங்க. சிராவில் இருக்கோம் இப்போ. இதோடங்க ரெண்டாயிரத்தி இருபது இதே மே மாதம் தாங்க வண்டிக்கு வந்தேன் லாரிக்கு அப்பா கூட. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஆயிடுச்சுங்க, நாலு வருஷம் ஆயிடுச்சு. வருஷம் ஆவரேஜாக ஒரு லட்சம் கிலோமீட்டர்னு போட்டால் கூட இது வரைக்கும் அப்பா கூட சேர்ந்து லாரியில் ட்ராவல் பண்ணது வந்து நாலு லட்சம் கிலோமீட்டருங்க. போனது வந்து குஜராத்துங்க. அடுத்தது இங்கே யூபி, ஒரு பத்து ஸ்டேட் தாங்க கவர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச ரெண்டு பேர் தாங்க எல்லாம் பண்ணணும். இது வந்து போகிறது மூணு லேன் இல்லைங்க, அதனால் பஸ்ஸு கர்நாடகா பஸ்ஸில் ரைடு தாங்க. குறைஞ்சது நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் ஆவரேஜாக போயிட்டே இருக்குங்க வண்டி. அங்கே டீசல் அடிச்சாச்சுங்க, அப்படியே கிளம்பலாம் வாங்க. போயிட்டுங்க. இப்போ சென்னையிலேருந்து சூரத்துக்கு வந்து ஒரு எக்ஸ்பிரஸ் ஹைவே போடுறதா சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை பற்றி பார்க்கலாங்க, எந்தெந்த ஊர் வழியாக போகுது அப்படின்ட்டு. இப்போ வந்துங்க சூரத்துலேருந்து சென்னைக்குங்க, அதாவது எக்ஸ்பிரஸ் ஹைவே போட போகிறாங்க. அது வந்து போட்டதுக்கு அப்புறம் தாங்க தெரியும் சிக்ஸ் வே லேனா இல்லை ஃபோர் வே லேனான்ட்டு. எனக்கு தெரிஞ்சு சிக்ஸ் வே தாங்க போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து போட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பெருசு வந்து இதுங்க டெல்லி டு மும்பை. அது நம்ம அடுத்த வீடியோவில் வந்து அந்த ரோட்டில் தாங்க போக போகிறோம், அதை பார்க்கலாம். அடுத்தது இது வந்து மொத்தம் ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தொரு கிலோமீட்டர் சொல்லியிருக்காங்கங்க. மொத்தம் ட்ராவல் வந்து பார்த்தோம்னா முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு மணி நேரங்க. அதாவது காரில் போனால். இப்போ வந்து இது ரோடு போட்டாங்கன்னா பதினெட்டு மணி நேரத்துலேயே முடிஞ்சிருங்க. ரோடு போடுறாங்கப்பா இதுக்கு சென்னையிலேருந்து சூரத்துக்கு.
எதுக்கு தங்கம்? நெச பையா?
நிஜமாக தாங்கப்பா.
ஆ
ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஒரு ரீல்ஸ் அமைச்சிருந்தாருங்க, அதை பா அதை பார்த்துட்டு தான் நியூஸ் அமைச்சிருந்தாரு.
ஆ
அப்புறம் அதை பார்த்துட்டு தாங்க சர்ச் பண்ணேன். அப்புறமேட்டு இப்போ தான் அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க போல்.
போட்டால் பரவாயில்லையே, நாலு லைன் போட்டால் டீசல் வகை டீசல் மீதி ஆகும்.
நமக்கு என்னங்கப்பா யூஸ், நம்ம இப்படி போகிறோம்லாங்கப்பா, பெங்களூர்லேயே போகிறோம்லாங்கப்பா. அது வந்து சென்னையிலேருந்து போகிறவங்களுக்கு தாங்கப்பா அது யூஸு.
சென்னையிலேருந்து எந்த வழியாக போவோம்?
சென்னையிலேருந்து இது திருப்பதி, கர்னூல், அப்புறம் ராய்ச்சூர், குல்பர்கா எக்ஸ்பிரஸ் வேங்கப்பா.
ஆ ஆ அது ஃபோர் லைனா எப்படி தெரியலையே.
அது இப்போ நைஸ் ரோடு எங்கள் இது இருக்குல்லங்கப்பா அந்த மாதிரி.
ஆ ஆ சரி சரி. ஆ ஆ ஆ
அப்புறம் குல்பர்கா, சோலாப்பூர், சோலாப்பூர் போய் இந்த ரோடு இருக்குல்லங்கப்பா பீடு, அதில் போனால் உஸ்மானாபாத்து, பர்சின்னு ஒரு ஊர் இருக்குங்கப்பா.
ம் ம் ஆமாம் தங்கம். ஆ ஆ ஆ
அது போய் அப்புறம் நகர், நாசிக்கு, சூரத்து.
ஆ சரி சரி.
அப்படி போச்சுன்னா நாசிக்லேருந்து சூரத்துக்கு பெத்து வழியே போகுமா இல்லை அந்த சத்தாரம் ரோடு இருக்குது அது வழியே போகுமான்னு தெரியலிங்கப்பா.
தெரியல தங்கம், அதெல்லாம் காட்டெல்லாம் ஏகப்பட்ட காட்டை வெட்டி எடுக்கணுமே.
காடெல்லாம் குடஞ்சி போயிடுவாங்க, பெத்து காடு போட்ட மாதிரி தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் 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 இப்போ போகும்போது எப்படி வல்சாடுக்கு எப்படி போயிடலாம்?
அது
இதில் போயிடலாமா? பராஜிலேருந்து எக்ஸ்பிரஸ் ஹைவேல போயிடலாமா ஃபோர் லைனில்?
இப்போ இன்னைக்கு போகும்போதாங்கப்பா, நாளைக்கு அது போகும்போது பரோஸ்லேருந்து போயிடலாங்கப்பா வாசாத வரைக்கும்.
ஆ நாளைக்கு. சரி சரி. போனால் ஒரு பாலஞ்சிட்டாவது மீதி ஆகும்ல.
ஆ
கர்ஜன் பாலஞ்சிட்டு.
அது ஒன்று மீறி ஆகுங்க. பார்க்கலாங்க, அந்த ரோடு நாளைக்கு கன்ஃபார்ம் போகலாம். அடுத்தது தாங்க இந்த ரோட்டில் தான் போடுறாங்க. ஆனால் நம்ம தெக்கத்து தெக்க சிவகாசி இந்த பக்கம் தாங்க இப்போ பட்டாசு தீப்பெட்டி தான் குஜராத்தில் எனக்கு அதிகமாக போகுதுங்கப்பா.
ஆமாம், இப்போ அதுக்கு பம்பாயிலேயே
பெங்களூரு பெங்களூர்லேயே வந்து இப்படி இது பம்பாயில் போய் கனெக்ட் பண்ணால் அந்த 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 மாதிரி சென்னையில இருந்துங்க இப்படி பெங்களூர் வழியாக போய் பூனே இந்த வழியாக போய் இந்த பம்பாயில் கனெக்ட் ஆச்சுன்னு வைங்க, அது வந்துட்டு எப்படி சொல்கிறதுங்க, நிறையா லாரி அதில் தாங்க போகும்.
ஆ அதில் ஃபோர் லைன் போட்டால் கூட இப்படியே நேராக போயிடலாம்.
நம்ம இப்படி சோலாப்பூர் வழியாக போகணுங்கிற அவசியமே இருக்காதுங்க நமக்கு. ஏன்னா அதில் போடுறாங்க, அதில் லாரி பாசியும் கம்மியாக தாங்க இருக்கும்.
அதில் பயந்து பயந்து போகிறதுக்கு இதில் நேராக போயிடலாம்.
அப்படியே இதை போயிடலாம். சரிங்கப்பா, நான் வேணா படுத்து தூங்குறேன்.
ஆ சரி தங்கம்.
நீங்கள் அப்புறம் நைட்டு அங்கே அக்கா கிட்ட போய் எழுப்பிடுங்க.
ஆ சரி சாமி.
பிரேக் செக் பண்ணிட்டு போயிடலாங்க. நம்ம திருச்செங்கோட்டுக்காரர் தாங்க, நம்ம ஊருக்கார அண்ணன் தான் பாய். அவர் இங்கே ஒர்க் ஷாப் வச்சுருக்காருங்க. ஊரில் செக் பண்ண முடியலன்னா இங்கே வந்து செக் பண்ணிட்டு போயிருங்க. சித்ரதுர்கா அவுட்டர் பைபாஸில் இருக்குது அவரோட ஒர்க் ஷாப்பு. நம்ம நம்ம அப்பாவுக்கு வந்துங்க பத்து வீல் வச்சுருக்கும் போது அப்போ இருந்து நல்லா க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க அவர். கர்நாடகாவில் இன்னைக்கு கொஞ்சம் வெயிலுங்க, ஒன்றும் மழையே இல்லை, மேகம் மட்டும் இல்லை, காற்று வேணால் அடிக்குதுங்க. அங்கே சுற்றுற ஃபேனை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அங்கெல்லாம் மலையாக இருக்குல்லங்க சின்ன சின்னதாக, அதுதாங்க சித்ரதுர்கா ஊர். ஃபஸ்ட்டு இங்கே ரோடு போடுறதுக்கு முன்னாடி இங்கே இந்த அவுட்டர் பைபாஸ் கிடையாது, ஊரில் போய் தான் வருவோம். அப்போ வந்து சித்ரதுர்கா ஊருக்குள்ளே வந்துங்க அப்படியே அந்த தாவணிக்கரை ஹைவே இருக்குல்லங்க, பூனே ஹைவே, அதில் போய் மறுபடியும் அந்த பக்கம் வந்து ரைட்டில் உள்ளே கட் பண்ணி வருங்க ஹொஸ்பேட் ரோடு. பீஜாப்பூருக்கு இன்னும் ஒரு நாற்பது கிலோமீட்டர் இருக்குங்க. பத்தரை மணிக்கு வண்டி எடுத்தேன் ஹொஸ்பேட்டுக்கிட்ட. மணி இப்போ ரெண்டு ஆகுதுங்க. முன்னாடி போயிட்டுங்க பீஜாப்பூரில் டீசல் அடிச்சுட்டு கொரட்டி டோல்கேட் ஒன்று இருக்குங்க. அதை தாண்டினா நம்ம கூட டியூட்டி பார்த்த கல்லுப்பட்டி டிரைவர் அண்ணன் ஒருத்தர் அங்கே வந்து டீசல் அடிச்சுட்டு படுத்து தூங்கிட்டு இருக்காருங்க. முடிஞ்சால் அவரை மீட் பண்ண முடிஞ்சால் பார்த்து அவர் ஒரு வீடியோ எடுப்போம். அடுத்ததுங்க நம்ம திருச்செங்கோட்டு தேருங்க இன்னைக்கு. நம்ம போக முடியல அந்த சுச்சுவேஷனு, டியூட்டிக்கு வர வேண்டிய சுச்சுவேஷனுங்க. இந்த மாதிரி தாங்க திடீர்னு ஒரு நல்லது கெட்டது கூட போக முடியாது ஒரு சில டைமு மோட்டார் பொறுத்த வரைக்கும்.
அதுவும் திருச்செங்கோட்டு தேருக்கு வந்து கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆச்சுங்க ஊரில் இருந்து. நல்லா இருக்குங்க. நீங்கள் இது திருச்செங்கோட்டுக்கு கொஞ்சம் லோக்கலாக இருந்து பக்கமாக இருந்தீங்கன்னா போயிட்டு சாமி கும்பிட்டுங்க. தேர் கடை தூரி எல்லாம் இருக்கும், பார்த்துட்டு வாங்க. தமிழ்நாட்டிலேயேங்க நாலாவது பெரிய தேர் வந்து திருச்செங்கோடு தாங்க. மொத்தம் நாலு தேர் இருக்குங்க. அது நம்ம இந்த டைம் ஊருக்கு போயிட்டு வேணால் நம்ம ஊரில் ஒரு சின்ன விளாக் மாதிரி பண்ணலாம் நம்ம திருச்செங்கோட்டை. அடுத்தது நான் சொல்லியிருந்தேன்லங்க, அப்பா கூட இது வரைக்கும் நாலு லட்சம் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்கேன்னு. அது வருஷம் ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஆவரேஜாக கணக்குங்க. எப்படின்னா மாதம் ஆவரேஜாக ஒரு ரெண்டு ட்ரிப் வச்சோம்னா கூட குஜராத் போயிட்டு அப் அண்ட் டவுனுங்க. அதாவது நம்ம சூரத்து அந்த பக்கம் அகமதாபாத் போயிட்டு வந்தாவே குறைஞ்சது நாலாயிரம் கிலோமீட்டர் வந்துடுங்க. நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்ரு. ஒரு சில டைம் நம்ம இந்த காந்தி தாமு ஜாம்நகர்லாம் போனோம்னா ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு மேலேயே வருங்க. அந்த மாதிரி ஆவரேஜாக மாதம் ரெண்டு ட்ரிப் கணக்கு வச்சோம்னாங்க ஆவரேஜாக வருஷம் ஒரு லட்சம், நாலு வருஷத்துக்கு நாலு லட்சம் கிலோமீட்டருங்க. இப்போ ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒன்று போடுறேன், அதை பாருங்கள். ரோட்டில் பாருங்கள், ரெண்டு பேரும் பைக்கில் அப்படியே போயிட்டு பேசிகிட்டே போயிட்டுருக்காங்க. ஹார்ன் அடித்து விலகலைங்க. அது போகிறதான் போகிறாங்க. ஒரு ஓரமாக ஒரு டீ கடையில் நிறுத்தியோ இல்லை ஒரு ஓரமாக நிறுத்தி பேசிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பேசிட்டு போகிறதுனால ஒன்றும் ஆக போகிறது கிடையாதுங்க. நாம் இப்படி போயிட்டு திடீர்னு ஒரு வேளை டச் ஆகி போச்சுன்னு வைங்க, லாரிக்கார அடிச்சு விட்டான்னு சொல்லி நம்மளை பிடிச்சிக்கிறது. அடுத்தது இந்த ஸ்கார்பியோ கார் பார்த்துருப்போம். சைடு எடுத்து வராங்க. சைடு மிரரில் வண்டி வருதோ இல்லையோ, பார்க்குறாங்களோ பார்க்கலையோ, அப்படியே வரது உள்ள வந்து டக்குன்னு போனால் பரவாயில்லைங்க. நம்மளை கொஞ்சம் ஸ்லோ பண்ணி நம்ம ஒரு கியரை குறைச்சி இல்லை ரெண்டு கியரை குறைச்சி நம்மளை போக வைக்கும்போது வரும் பாருங்க ஒரு டென்ஷனு. அப்படியே கையில் சிக்கினாங்கன்னா அப்படியே புழிஞ்சிடலாங்களா போல, அந்தளவு டென்ஷனாங்க நமக்கு. பார்த்துருப்பீங்க, உள்ளே வராரு, வந்துட்டு மூவ் ஆனால் பரவாயில்லைங்க. என்ன லோடு வண்டி எங்கே ஓட்டுறாரு, அது காரு பிக்கப் டக்குன்னு கியரை மாற்றி போனால் போயிருங்க வண்டி. ஸ்லோ பண்ணி விட்டு நம்மள ஒரு டைம் ஸ்லோ பண்ணி நம்ம பார்த்துருப்பீங்க, கியரை ஒரு கியரை குறைச்சி தான் மறுபடியும் போனேன். அப்படியே அந்த ஹார்ன் அடிக்கிறதுலையே என்னோட அவ்வளோ வெறிங்க அந்த கார் ஓட்டிகிட்டு போகிறவர் மேலே. என்ன பண்ணுறதுங்க, நம்ம வந்து லாரி லாரி பொறுத்த வரைக்குங்க டிரைவிங் எப்படி பண்ணுறோம், லோடு எப்படி ஏற்றுறோம் இறக்குறோம், அதை விட பொறுமைங்கிறது ஒன்று முக்கியங்க. அது இருந்தால் மட்டும்தான் நம்ம லாரி டிரைவருக்கு அர்த்தம். பொறுமைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க லாரி டிரைவிங் ஃபீல்டு பொறுத்த வரைக்கும். அது முக்கியமாக சிங்கிள் ரோட்டில் கண்டிப்பாக ரொம்ப பொறுமை வேணுங்க. மகாராஷ்டிரா வந்தாச்சுங்க, தெம்பூர்ணி பக்கம். அப்பா சேமியா ரெடி பண்ணுறாருங்க. ரெடி பண்ணதுக்கப்புறம் சாப்பிட்டு அப்படியே டியூட்டி கண்டினியூ பண்ணுவோம்.
எல்லாமே சூப்பராக இருக்குதா?
இங்கே மகாராஷ்டிராவிலங்க கர்மலாவுக்கு முன்னாடி ஒரு வண்டி பிரேக் டவுன் ஆகி போச்சு. நல்ல மேடு வேறீங்களா, வண்டியெல்லாம் வந்து வந்து ஸ்லோவாகி அப்படியே நின்றாங்க லாரியெல்லாம். கரெக்டாக அது ஒரு நல்ல மேடுங்க இது. நமக்கு வந்து இறக்கம்தாங்க, பிரேக்லேருந்து கால் எடுத்தால் வண்டி மூவ் ஆகும். அதனால் அப்படியே இங்கேயே ஸ்டாப் பண்ணியாச்சு. மத்திய பிரதேச வண்டிங்க, பதினாலு வீலு. காலையில் சேமியா செஞ்சு சாப்பிட்றலாங்க. மதியம் போயிட்டு கர்மலாவில் மீன் எடுக்கலாம். நம்ம கல்லுப்பட்டிக்கார டிரைவர் நான் சொல்லியிருந்தாங்க, அவர் இப்போ தாங்க வந்துட்டு இருக்காரு பின்னாடி. பார்க்கலாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஜோடி போடுற மாதிரி இருந்தால் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே வண்டியில் மீன் எடுத்து செஞ்சு சாப்பிடுவோம். கரெக்டாக நமக்கு இந்த டைம் தான் கரெக்டாக இருக்குது. ஊரில் வெடிகாலம் ஒரு ரெண்டு மணிக்கு வண்டி எடுத்தோம்னு வைங்க நாமக்கல்லேருந்து, நம்ம கரெக்டாக அந்த மகாராஷ்டிரா வந்து பாஸ் பண்ணுறதுக்கு இந்த பகல் டைம்லேயே பாஸ் பண்ணி போயிடலாங்க. எந்த ஒரு திருட்டு பயமோ இல்லை நைட் டைமில் இன்கேஸ் இப்போ பாஸ் பண்ணும்போது வண்டி ரிப்பேர் ஆகிறதோ அது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த டைமில் பாஸ் பண்ணோம்னா கரெக்டாக காலைல தெம்பூர் வரும்போது மணி ஒம்பது ஆயிடுதுங்க. நம்ம நாசிக் போகும்போது பார்த்தோம்னா மணி கிட்டத்தட்ட ஆறு ஏழு மணி ஆயிடுது. அதுக்கு மேலே பெத்து ஃபாரஸ்ட் அப்படியே போனோம்னா அந்த பக்கம் குஜராத் ஓடி போயிடலாம். மறுபடியும் போயிட்டுங்க அடுத்த வீடியோவில் பார்ப்போங்க. மீன் எடுத்து செஞ்சு சாப்பிட்டு அப்புறம் அன்லோடு பண்ணுறது எல்லாமே அடுத்த வீடியோவில் பார்ப்போம். மறுபடியும் பார்ப்போங்க அடுத்த வீடியோவில்.